எடுத்துக்கிட்டு போனேன். 60 ரூபா கொடுத்தல நீ சொல்லிட்டு அங்க கொண்டு இந்த சாமியை பாரு.
அருளோடும் சக்தியோடும் நினைத்தது நினைத்தபடி, நினைத்தது நினைத்தபடி, சொன்னது சொன்னபடி அருள்வாக்கு கூறும் சிங்கம்மா ரேவதி, சிங்கம்மா ரேவதி அம்மாள் அருள்குறி. சிங்கம்மாதேவி ஜீவ விட்ட இடம் ஜீவசமாதி. அருளோடும் சக்தியோடும் அருள் வழங்கும் சிங்கம்மா, மேலூர், மதுரை மாவட்டம் மேலூர் மில்லுக்கேட்டு.
அரே ஆயோ, குறத்தி மேலே குறை சொல்லியா? நானா குறையா பண்ணி விட்டேன்? என் இடத்துக்கு வந்துட்டு உனக்கு செல்வாக்குத்தே தேடி கொடுத்தேன். ஓ அண்ணாச்சி எடுத்த சேலை அப்படி என் மேல குறை சொல்ற? குறத்தி ஒரு தடவை வழி காட்டுச்சு, பெருவரல பார்த்து பேணணும். எல்லாம் கை விட்டுருச்சு. கை விட்டுனா இப்ப என் மேல குறை சொல்ற? ஐயோ அரே ஐயோ, என்ன நம்பி வந்த ஐயோ, அந்த அண்ணாச்சி எடுக்காத சேலை எடுத்துருச்சே, அதுக்குன்னு ஒரு போடு மச்சம் போட்டுருச்சே. நீ நினைச்சு வந்த, எனக்கு வேணும்னு நினைச்சு வந்த, சரியான வழி எனக்கு கொண்டு வான்னு சொல்லி கேட்டு வந்த, அது அங்க ஒரு வசியம் பண்ணிருச்சே. அரே ஐயோ, அந்த டயத்தை மாத்தி விட்டுருச்சு உன்னோட பிறப்பு வளர்ப்புல.
வேற எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
நான் பண்ணி கொடுத்தேன், வந்ததை தட்டி விட்டுருச்சு. சொல்றது புரியுதா இல்லையா? வந்துச்சா ஐயோ? கூடி கூடி வந்துச்சா இல்லையா? கை நிரம்பி வந்துருச்சு. அந்த இடத்துல தட்டி விட்டுருச்சு. இல்லாதத சொல்லி ஆயா நல்லா ஆயோ இல்ல நல்லா அண்ணாச்சி இல்ல அப்படின்னு வார்த்தை கூறி விட்டுருச்சு. அதனால மடங்கி போயிருக்கு.
என்ன கூடுங்க இருக்கு?
அடுத்த அடி கொடுத்து நான் கொண்டாரு, ஏன் பயப்படுற? இதுதான் உனக்கு உலகமா? நான் தேடி கொண்டாடுவேன். குறத்திய நம்பு, என்னைக்கா இருந்தாலும் கைவிட மாட்டேன். என் ஆயாக்கு அண்ணாச்சிக்கு நான் வழி காட்டுவேன், பயப்படாத. உனக்கு என்னைக்கு நான் வருஷ கணக்கா ஓடுச்சு. நீ வந்து கேட்டேன்னா ஒரு மாசம் கூட ஆகல.
ஏன் அது ஒன்று
சரியா ஆயோ? 3 மாசம் 90 நாள் சொல்லியிருக்கேன். அதுக்குள்ளே அடுத்து நான் கொண்டாடுவேன், பயப்பட வேணாம். இது போயிருச்சு நினைக்காத.
இங்கே தான் அது இறந்தோம்.
அடுத்த வாரம் உன் வீட்டுக்கு சரியான வழியா நான் அமைச்சு தரேன், பயப்படாத போ. பாத்துக்க. உன்னோட குளமா வாசல் போயிட்டு வந்தியா? என்னோட கனி கொண்டு வரணும். உன் குளமா நான் தேடுறதுல உன் குளமா வாசல் போயிட்டு திருநூறு எடுத்துட்டு வந்து நரசம் தண்ணியில கலந்து தொளிச்சு விட்டு.